குரு பெயர்ச்சி மகா யாகம் இடம் மண்ணிவாக்கம், மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை நான்கு மணி முதல். பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். ஒன்பது மூன்று நான்கு இரண்டு ஒன்பது ஆறு எட்டு இரண்டு ஏழு எட்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Rishabam. ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிறைவான குரு பெயர்ச்சி அது இருக்கும். ஐயா என்னங்கய்யா அது ஜென்ம குரு அப்படி வந்துருச்சு இப்படி வந்துருச்சு, ராமர் அங்கே போயிட்டார் இங்கே போயிட்டார், எல்லாமே சரியாக இல்லை, யாரை கேட்டாலும் சரியாக இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஜோதிடத்தை எல்லாவற்றிலும் வித்தியாசமாக அலசி ஆராய்ந்து பலன் சொல்லக்கூடிய ஜோதிடம் தான். பொதுவாகவே இருள் கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய சனியும் ராகுவும் ஜென்ம ராசியில் இருந்தாலே அது கஷ்டமான ஒரு அமைப்பு. ஜென்ம ராசியில் சனி இருக்கிறது தான் ஜென்ம சனின்னு சொல்லப்படுகிறது. நம்மை போட்டு வாட்டி எடுக்கக்கூடிய அமைப்பு ஜென்ம சனியும் அஷ்டம சனியும். அதே போலவே ஜென்ம ராசி என்று சொல்லப்படக்கூடிய ராசியிலேயே ராகு வந்து இருக்கும் பொழுது நம்முடைய எண்ணங்கள் மழுங்கடிக்கப்படுகின்றன, நம்முடைய திறமைகள் வீணடிக்கப்படுகின்றன, வாய்ப்புகள் கிடைக்காத ஒரு நிலைமை ஏற்படுகிறது. ஆனால் சுபக்கிரகம் அப்படி வந்து உட்காரும்போது அப்படி செய்யவே செய்யாது. யாரோ ஒருவர் ஜென்மகுரு இந்த மாதிரி இருந்தார்னா, இந்த மாதிரி ராமர் வனவாசம் போகிறார், அது போனார் இது போனார், அது நல்லா இருக்காது அப்படின்றத எழுதி பொத்தாம் பொதுவாக சொன்னதை இந்த வருடம் ரிஷபராசிக்காரங்க யாருமே நம்ப வேண்டாம். ஒளி கிரகம் ராசியில் வந்தால் அது நல்ல பலன்களையே செய்யும். இதற்கு உதாரணம், போன வருஷம் ஃபுல்லாக மேசராசிக்காரங்களுக்கு ஜென்மகுரு இருந்தார். யார் வனவாசம் போனார்னு கேட்டு பாருங்கள், எல்லா மேசராசிக்காரங்களும் போன வருஷம் நல்லா தான் இருந்தாங்க. அப்போ எல்லா நிலைகளிலையும் ஜோதிடத்தில் பொத்தாம் பொதுவாக அவர் சொல்லிட்டார் இவர் சொல்லிட்டார், அந்த பாட்டில் இருக்குது இந்த பாட்டில் இருக்குது, இப்படியாக மனசில் போட்டு கவலையை வச்சுக்காதீங்க. இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு அபாரமான நன்மைகளை செய்யும். எந்தெந்த வழிகளில் செய்யும்? ஐந்து ஏழு ஒன்பதாம் வழிகளில் செய்யும். பிள்ளை இல்லாதவங்களுக்கு பிள்ளை கிடைக்கும், அதிர்ஷ்டம் இல்லாதவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கிடைக்கும், கல்யாணம் ஆகி பிரிஞ்ச நிலையில இருக்கக்கூடியவர்கள், பிரிந்து விடலாமா என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள், வம்பு வழக்கு கோர்ட்டு போன்றவைகளோடு போய் கொண்டிருப்பவர்களுக்கு நிம்மதி கிடைக்கும். அவரவருடைய மனதிற்கேற்றாற் போல ஒரு முடிவுகள் கிடைக்கும். இரண்டாவது திருமணமாவது நல்லா இருக்குமா என்கின்ற ஒரு அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய நல்லாவது நல்ல இரண்டாவது வாழ்க்கை இருக்கக்கூடிய அமைப்பு. தாய் தந்தையை பற்றி கவலை கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள், குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கிறோம், அப்பா அம்மா இங்கே வயசான அப்பா அம்மா இருக்கிறாங்க, இவங்களை என்ன செய்கிறது ஏது செய்கிறது, நம்ம பக்கத்தில் இருக்க முடியலையே என்று பெற்றோர்களை பற்றி கொஞ்சம் ஒரு க ஒரு மாதிரியான கவலைகளில் இருந்தவர்கள் எல்லாருக்குமே அதற்கான ஒரு நல்ல நிலை மாற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான குரு பெயர்ச்சியாக ஜென்ம ராசியில் உங்களுடைய ராசிநாதனே சுக்கிரன் சுபகிரகம். அப்போ ஒரு சுபருடைய வீட்டில் இன்னொரு சுபர் வரும்போது என்ன பலன்களை செய்வார்? ஒரு நல்லவன் வீட்டுக்கு இன்னொரு நல்லவன் வர்றான், அந்த இடத்துல கெடுதல்லாம் நடக்காது. ஒரு நல்லவன் வீட்டிற்கு ஒரு கெட்டவன் வரும்போது அந்த இடத்துல சாதகமற்ற தன்மைகள் கெடுபலன்கள் ஏதாவது இருக்கும். ஏற்கனவே இவரும் நல்லவர் அவரும் நல்லவர்ன்ற போது என்ன விதமான கெடுதல்கள் வந்துவிட போது? கிடையவே கிடையாது. மனதில் நல்ல எண்ணங்கள் வரும், உறுதியான ஒரு முடிவுகளை நீங்கள் எடுக்க முடியும், உற்சாகமாக இருப்பீர்கள். ராசி சுபத்துவம் அடையும் பொழுது சகலத்தையும் செய்யக்கூடிய ஒரு திறமைகள் வருகின்றன என்பதுதான் உண்மை. கலைத்திறமை கொண்டோருக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு பெண்கள் சார்ந்த விஷயங்களில் இது வரைக்குமே ஒன்றுமே நடக்கலை, ஒரு துணை கிடைக்கவில்லை, ஒரு நிலையில் பெண்களால் எதுவிதமான ஆதரவுகளும் அவங்கவுங்க வயதுக்கேற்றப்பால சொல்லுவேன், அக்கா தங்கச்சியால் துணை இல்லை, அம்மானால துணை இல்லை, அல்லது தன்னுடைய தாரம் தன்னுடைய மகள் போன்ற எந்த ஒரு பெண் உறவுகளின் மூலமாகவும் நல்லவைகள் நடக்கவில்லை என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இப்போ அவற்றுக்கு எல்லா விடிவுகள் வரக்கூடிய ஒரு சிறப்பான நல்லதொரு அமைப்பே இப்போ உருவாகுது. ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பாக கவலைப்பட தேவையில்லை. உண்மையை சொல்லப்போனால் இந்த குரு பெயர்ச்சி முழுவதுமே பத்தாம் இடத்துல சுக்கிரன் இது சனி போன்ற அமைப்புகள் வலுவாக இருக்கின்றன. பத்தாம் அதிபதி பத்தாம் வீட்டில் வலுவாக இருக்க ஆரம்பிக்கின்ற குரு பெயர்ச்சி ஆரம்பிக்கின்ற நேரத்தில் புதன் கொஞ்சம் ச ஒரு மாதிரியாக இருந்தாலும் கூட அடுத்தடுத்து வரக்கூடிய அத்தனை அமைப்புகளும் நன்றாக இருக்கின்ற நிலைமையில் இரண்டு பத்தாம் இடங்கள் வலுவாக இருக்கும் பொழுது பணம் போன்ற அமைப்புகள் நிலைத்த தன்மையாக இருக்குமே தவிர நிச்சயமாக கெடுபலன்களை தரக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு இருக்காது. குடும்பத்தில் கண்டிப்பாக நிம்மதி இருக்கும். கணவன் மனைவி இணக்கமான உறவுகள் இருக்கும். ஏழாம் பாவகம் சிலருக்கு கூட்டு தொழில் அமையக்கூடிய அமைப்புகள், ஒரு நண்பர்களோடு பேசி ஒரு நண்பர் ஒரு தெரிந்தவரோடு சேர்ந்து உன்னுடைய திறமை என்னுடைய பணம் என்பது போன்ற சில ஒரு கைமாற்றுகள், ஒரு நிலைமாற்றங்கள் போன்ற கூட்டு தொழில் அமைப்புகள்லாம் செயல்பட போகுது. ஆகவே ரிஷபராசிக்காரர்களுடைய வயதிற்கு ஏற்றாற்போல கல்வி மேன்மை, வேலை மேன்மை, பொருள் மேன்மை எல்லாம் இருக்கக்கூடிய நல்லதொரு மாற்றமுள்ள உயர்ந்த சிந்தனைகளை தரக்கூடிய அற்புதமான குருப்பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த குரு பெயர்ச்சி.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். நாள் மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை நான்கு மணி முதல். பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். மேலும் விவரங்கள் அறிய வீடியோவில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.